இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஏற்படுத்தப்பட்ட முடிவுகளில் ஒரு முக்கியமான முடிவு எது அப்படின்னா, இந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு முயற்சி தான். இந்த ஐரோப்பிய நாடுகளிடையே ஏற்பட்ட தொழில் புரட்சியின் காரணமாக காலனி ஆதிக்க போட்டிகள் தான் இந்த முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போருக்கு காரணமாக அமைஞ்சிச்சு. இப்படி இந்த ஐரோப்பிய நாடுகளை ஒருங்கிணைப்பதன் மூலமாக உலகில் அமைதி நிலவுவதுடன் இந்த ஐரோப்பிய கண்டத்தின் முழுமையான ஒரு பலத்தை அனுபவிக்க முடியும் என்பதற்காக தான் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை ஏற்படுவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டுச்சு. இன்றைய காணொலியில இந்த ஐரோப்பிய குழுமங்கள் எவ்வாறு ஐரோப்பிய ஒன்றியமானது Transformation of Council of Europe into an European Union என்ற ஒரு அருமையான டாபிக் பற்றி தான் இன்றைய காணொலியில விரிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க, ஐரோப்பா ஐக்கியமான ஒரு டாபிக் பற்றி விரிவாக அலசி ஆராய்ஞ்சுவோம். சரிங்களா? உறவுகள் அனைவருக்கும் kalvi valaagam முத்துக்குமரன் ஆசிரியரின் அன்பான வணக்கம். இந்த ஐரோப்பிய நாடுகளிடையே ஏற்பட்ட தொழிற்புரட்சியின் காரணமாக ஏற்படுத்தப்பட்ட காலனி ஆதிக்க போட்டிகள் தான் முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போருக்கு காரணங்களாக அமைஞ்சிச்சு. இப்படி இந்த ஐரோப்பிய குழுமத்தை ஏற்படுத்தி ஐரோப்பாவை ஒருங்கிணைக்கக்கூடிய முடிவுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஐரோப்பியர்களிடையே மூண்ட போர்களை தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தலாம் என்பதற்காக தான். குறிப்பாக பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனிக்கு இடையே ஏற்படுத்தப்பட்ட பகை உணர்ச்சி தான் இரண்டாம் உலகப் போருக்கு காரணம்னே சொல்லலாம். இந்த பிரான்சின் வளமையான பகுதிகளான அல்சாய்ஸ், லொரைன் என்ற இரண்டு பகுதிகளை ஜெர்மனி கைப்பற்றி கொண்டனால தான் இந்த பிரான்சின் மூலமாக இரண்டாம் உலகப் போர் ஏற்படுத்தப்பட்டுச்சு. குறிப்பாக இந்த பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனிக்கு இடையேயான அந்த பகை உணர்ச்சியை குறைத்து இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை இணைப்பதன் மூலமாக இந்த பகை உணர்ச்சியை தவிர்க்கலாம் என்பதற்காகத்தான் ஐரோப்பிய ஒன்றியத்தை இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி ஏற்படுத்தப்பட்டுச்சு. அது மட்டுமல்லாமல் இந்த ஒருங்கிணைந்த ஐரோப்பாவை உருவாக்குவதன் மூலமாக சோவியத் ரஷ்யாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளலாம் என்பதற்காகவும் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி ஏற்படுத்தப்பட்டுச்சு. அதனால இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை இணைப்பதன் மூலமாக அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் படைக்கும் சோவியத் ரஷ்யாவின் படைக்கு இணையான ஒரு படைபலத்தை இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை இணைப்பதன் மூலமாக ஏற்படுத்த முடியும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சி ஏற்படுத்தப்பட்டுச்சு. அதனால இந்த ஐரோப்பா கண்டத்தின் ஒட்டுமொத்த பொருளாதார வளத்தையும் இராணுவ வளத்தையும் திறமைகளையும் முழுமையாக பயன்படுத்தப்பட்டு இந்த உலகில் மிகப்பெரிய ஒரு ஆதிக்க சக்தியாக உருவாக முடியும் என்பதற்காக தான் இந்த ஐரோப்பிய குழுமத்தை இணைத்து ஐரோப்பிய ஒன்றியத்தை இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதன்படி ஐரோப்பாவை சார்ந்த 10 நாடுகள் மே 1949 லண்டனில் ஒன்று கூடி ஐரோப்பிய சமூகத்தை ஏற்படுத்துவதற்கான முன்முயற்சிக்கு ஒரு கையொப்பமிட்டார்கள். இதன்படி பிரான்சில் ஸ்ட்ராஸ்பர்க் நகரை தலைமையிடமாக கொண்டு ஐரோப்பிய சமூகம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த ஐரோப்பிய சமூகத்தின் தலைமையகம் எங்கே உள்ளது என்ற கொஸ்டின் கட்டாயம் 10ஆம் வகுப்புல கேட்க வாய்ப்பு இருக்கு.
Dash was the headquarters of Council of Europe என்ற ஒரு ஒன்வேர்ட் கொஸ்டின் கட்டாயம் 10ஆம் வகுப்புல கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால் இதை குறிப்பாக மனப்பாடம் பண்ணிக்கங்க. பிரான்சில் உள்ள ஸ்ட்ராஸ்பர்க் நகரை தலைமையிடமாக கொண்டு ஐரோப்பிய சமூகம் உருவாக்கப்பட்டது என்ற கொஸ்டின் கட்டாயம் கேட்பாங்க. இப்படி இந்த ஐரோப்பிய சமூகத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில இந்த ஐரோப்பிய சமூகத்தின் உறுப்பு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களை கொண்ட ஒரு குழுவும், அதே போல வெளிநாடுகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கலந்தாய்வு சபையும் இந்த ஐரோப்பிய சமூகத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதன்படி பிரான்சின் வெளியுறவுத்துறை அமைச்சரான ராபர்ட் ஸ்கூமானின் கருத்தின்படி 1951இல் ரோம் ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. இந்த ரோம் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஐரோப்பாவில் மிக முக்கியமான 6 நாடுகளான பிரான்ஸ், மேற்கு Germany, Italy, Belgium, Holland, Luxembourg என்ற 6 நாடுகள் இணைந்து ஐரோப்பிய நிலக்கரி மற்றும் எஃகு சமூகமான யூரோப்பியன் கோல் அண்ட் ஸ்டீல் கம்யூனிட்டியை ஏற்படுத்தினாங்க. இந்த ECSC என்று சொல்லப்படக்கூடிய European coal and steel community ஐரோப்பிய கூட்டாட்சிக்கான முதலடி என்று அறிவிச்சாங்க. இந்த ஐரோப்பிய நிலக்கரி மற்றும் எஃகு சமூகத்தின் தலைமையகம் பெல்ஜியத்தில் பிரசல்ஸ் நகரை தலைமையகமாக கொண்டு செயல்பட தொடங்கியது. அதன் பிறகு 1957 யூரோப்பியன் எக்கனாமிக் கமிட்டியான ஐரோப்பிய பொருளாதார குழுமமும் ஐரோப்பிய அணுவாற்றல் குழுமமான யூரோப்பியன் அட்டாமிக் எனர்ஜி கம்யூனிட்டி ஏற்படுத்தப்பட்டுச்சு. இந்த ஐரோப்பிய நிலக்கரி மற்றும் எஃகு சமூகம், ஐரோப்பிய பொருளாதார குழுமம், ஐரோப்பிய அணுவாற்றல் குழுமம் என்ற இந்த 3 குழுமங்களும் இணைந்துதான் ஐரோப்பிய குழுமங்கள் என்று அழைக்கப்படுது. சரிங்களா? இப்படி இந்த ஐரோப்பிய குழுமங்கள் ஏற்படுத்தப்பட்டதன் காரணமாக இந்த ஐரோப்பா கண்டத்தில் பண்டங்கள், சேவைகள், முதலீடு, தொழிலாளர்கள் போன்றவற்றில் ஏற்படுத்தப்பட்ட தடைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு ஒருங்கிணைந்த ஐரோப்பிய நாடுகளிடையே தடையற்ற வர்த்தகம் நடைபெற்று பொருளாதார வளர்ச்சி அடைந்தது. அதனால் இந்த ஐரோப்பிய பொது சந்தை என்பது ஒரு வெற்றிகரமான அமைப்பாக செயல்பட தொடங்கியது. அதன் பிறகு இந்த ஐரோப்பிய சமூகத்திற்கென்றே ஒரு கொடி அறிமுகம் செய்யப்பட்டு 1985 முதல் பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளிடையே விசா இல்லாமல், கடவுச்சீட்டே இல்லாமல் பயணம் செய்வதற்கு கதவுகள் திறந்துவிடப்பட்டுச்சு. இதன் மூலமாக ஐரோப்பிய நாடுகளிடையே தடையற்ற வர்த்தகமும் ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு வேலைவாய்ப்பு, கல்வி போன்றவற்றிற்கு தடையற்ற பயணம் செய்வதற்கு இந்த ஐரோப்பிய ஒன்றியம் வழிவகை செஞ்சுச்சு. அதன் பிறகு இந்த ஐரோப்பிய நாடுகளிடையே ஒற்றை ஐரோப்பிய சட்டம் ஜூலை 1, 1987 ஏற்படுத்தப்பட்டு மக்கள் தொகையின் அடிப்படையில் அந்தந்த உறுப்பு நாடுகளுக்கு ஓட்டளிப்பு அளிக்கப்பட்டுச்சு. இந்த ஐரோப்பிய சமூகத்தில் ஒரு சட்டம் நிறைவேற 3ல் 2 பங்கு உறுப்பினர்களின் ஆதரவு தேவை என்ற ஒரு நிலையும் ஏற்படுத்தப்பட்டுச்சு. சரிங்களா? இவ்வாறு இந்த ஐரோப்பிய உறுப்பு நாடுகளின் ஒருங்கிணைப்பின் காரணமாக இந்த ஐரோப்பிய குழுமங்கள் 1992 பிப்ரவரி 7 நெதர்லாந்தில் மாஸ்ட்ரிச் என்ற நகரில் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. இந்த 1992 பிப்ரவரி 7 ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் பேர் என்ன என்ற கொஸ்டின் கட்டாயம் 10ஆம் வகுப்புல கேட்க வாய்ப்பு இருக்கு. Dash treaty signed on February 7, 1992 for European Union என்ற ஒரு கொஸ்டின் கட்டாயம் 10ஆம் வகுப்புல கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால நெதர்லாந்தில் மாஸ்ட்ரிச் ஒப்பந்தம் 1992 பிப்ரவரி 7 என்ற ஒரு ஒன்வர்ட் கொஸ்டின் கட்டாயம் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கங்க. சரிங்களா?
இவ்வாறு இந்த ஐரோப்பிய நாடுகளின் ஐரோப்பிய குழுமங்கள் இணைந்து ஐரோப்பிய ஒன்றியத்தை ஏற்படுத்திய ஒரு தினமான 1992 பிப்ரவரி 7 நெதர்லாந்தில் மாஸ்ட்ரிக்ட் ஒப்பந்தம் நடைமுறைக்கு எப்போ வந்துச்சு அப்படின்னா 1993 நவம்பர் 1 முதல் இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. சரிங்களா? இதன் மூலமாக இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே ஒரு பொதுவான நிதி கொள்கையும் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துக்கென்றே பொதுவான நாணயமான யூரோ அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. சரிங்களா? இவ்வாறு இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை நிர்வகிப்பதற்கென்றே ஐரோப்பிய ஒன்றிய மன்றம், ஐரோப்பிய பாராளுமன்றம், ஐரோப்பிய ஆணையம், ஐரோப்பிய நிதியமைப்பு மன்றம் மற்றும் ஐரோப்பிய கணக்கீட்டாளர் மன்றம் என்ற 5 மன்றங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டு இப்படி இந்த ஐரோப்பிய யூனியனை நிர்வகிப்பதற்கென்று பொது நிறுவனங்கள் ஏற்படுத்தப்பட்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஐரோப்பா கண்டத்தை சேர்ந்த 28 நாடுகள் உறுப்பு நாடுகளாக உள்ளன. இந்த ஐரோப்பிய யூனியனின் தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா பெல்ஜியத்தில் இருக்கக்கூடிய பிரசல்ஸ் நகரை தலைமையிடமாக கொண்டு இந்த ஐரோப்பிய யூனியன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சரிங்களா? இவ்வாறு இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் முயற்சியின் காரணமாக இந்த ஐரோப்பா கண்டம் முழுவதுமே ஒரே நாணயம், ஒரே சட்டம், எல்லையற்ற வணிகம் இதை கொள்கையாக கொண்டுதான் இந்த ஐரோப்பிய யூனியன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியின் சர்வாதிகாரியான ஹிட்லரின் கொள்கை என்ன அப்படின்னா இந்த ஐரோப்பா கண்டம் முழுவதுக்குமே ஒரே சட்டம், ஒரே நாணயம், ஒரே வர்த்தகம், எல்லையற்ற வர்த்தகம் என்பதுதான் இந்த ஹிட்லரோட கொள்கையாக இருந்துச்சு. இதைத்தான் இந்த ஐரோப்பிய யூனியனும் செய்து கொண்டிருக்கிறது. உண்மையில் இந்த ஜெர்மனியின் சர்வாதிகாரியான ஹிட்லர் யூத படுகொலையையும் சோவியத் ரஷ்யா மீதான தாக்குதலையும் மட்டும் செய்யாமல் இருந்திருந்தால் இந்த வரலாறையே தலையீடாக மாறியிருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உலகில் காலனி ஆதிக்க போட்டிகள் நிறைவடைந்து ஐரோப்பா கண்டம் முழுவதுமே ஒரு ஒற்றுமையாக ஒரு ஒருங்கிணைந்த ஐரோப்பா கண்டத்தை உருவாக்குவதற்கான முயற்சி தான் இந்த ஐரோப்பிய யூனியன். இவ்வாறு இந்த ஐரோப்பிய யூனியன் ஏற்படுத்தப்பட்டு இந்த ஐரோப்பாவில் ஒரு ஒருங்கிணைந்த முயற்சியின் காரணமாக இந்த ஐரோப்பா கண்டம் பொருளாதார வளமை அடைவது போலவே ஆசியா கண்டத்தையும் ஒருங்கிணைத்து, ஏன் உலகத்தையே ஒருங்கிணைத்து ஒரே உலக குடையின் கீழ்தான் இந்த உலக மக்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்பதுதான் அனைவரது விருப்பம். இவ்வாறு இந்த எல்லையற்ற வான்குடையின் நிழலில் மனிதனுக்குள் மனிதனை அறிவோம், மனவிகாரத்தை எடுத்து எறிவோம், அனைவருக்கும் பொதுநலங்கள் ஆற்றுவோம். சரிங்களா? அடுத்து இரண்டாம் உலகப் போருக்கு பின் இந்த பனிப்போர் சூழ்நிலை முடிந்து பெர்லின் சுவர் தகர்க்கப்பட்ட ஒரு டாபிக் பற்றி தான் அடுத்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.